ஆண்டவரும் இரட்சகருமாகிய இன்ப இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். 4 மாதங்களை முடித்து 5வது மாதத்திலே நாம் வந்திருக்கிறோம். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நமக்காக இந்த மாதத்தில் தந்திருக்கிற வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இந்த ஜெயத்தின் ஆண்டிலே 5வது மாதத்தில் வந்திருக்கிற நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, விசுவாசிகளே, தேவ பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். Jiva Padhai யூடியூப் சேனல் நேயர்களே, உங்களையும் நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். சங்கீதம் 85:12 இந்த மாதத்தில் நமக்காக கொடுக்கப்படுகிற வாக்குத்தத்தம். கர்த்தர் நன்மையானதை தருகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நன்மையானதை தருகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த உலகத்துல தேவன் ஒருவர் மாத்திரம்தான் நமக்கு நன்மையானதை தருகிறவர், தீமைகளை அகற்றுகிறவர், எதை தந்தாலும் எதை செய்தாலும் நன்மையாகவே செய்கிறவர். இந்த மாதத்தில் நமக்கு எத்தனையோ தேவைகள் உண்டு அல்லவா? இந்த மாதத்தில் நமக்கு எத்தனையோ விதமான நெருக்கடிகள், கஷ்டங்கள், எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இந்த மாதத்தில் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் நன்மையானதை தருவேன் என்று சொல்லுகிறார். ஆவிக்குரிய நன்மைகள், பூமிக்குரிய நன்மைகள், சுகம், பலன், ஆரோக்கியம், பண தேவைகள், பொருள் தேவைகள், பிள்ளைகளுடைய தேவைகள், பெரியவர்களுடைய தேவைகள், வீடு வாசல் மற்றும் தடைப்பட்டிருக்கிற வேலை, தடைப்பட்டிருக்கிற நாம தொடங்கின வேலைகள், அநேக வேலைகள் தடைப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் எப்பொழுது நடந்தேறும் என்று நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த மாதத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் நன்மையானதை தருவார். எந்தெந்த நன்மைகளுக்காக நீங்கள் காத்திருக்கிறீர்களோ, எதிர்பார்த்திருக்கிறீர்களோ, அதை உங்களுக்கு ஆண்டவர் தருவார் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த Jiva Padhai சேனலை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் நன்மையால் நிரப்புவாராக. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்புள்ள பரமபிதாவே, உம்முடைய பிள்ளைகள் இந்த காலை வேளையில இந்த மே மாதத்தை சந்தித்திருக்கிறார்கள். எத்தனையோ தேவைகளோடு இருக்கிறார்கள், எவ்வளவோ நன்மைகளுக்காக எதிர்பார்த்திருக்கிறார்கள். அவர்களுடைய அனைத்து தேவைகளையும் ஆண்டவர் சந்தித்து அற்புதமாய் நடத்துவீராக.
அன்பு கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். தேவநாமம் மகிமைப்படுவதாக. உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையானதை கொடுத்தருளும், நன்மையானதை கொடுத்தருளும். தீமைகள் அனைத்தையும் அகற்றி அருளும். எல்லா சத்துருடைய கிரியைகளையும் அழித்து அகற்றி உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்வீராக. குழந்தைகளுக்கு நன்மை செய்யும் ஆண்டவரே, வாலிபர்களுக்கு நன்மை செய்யும், பெரியவர்களுக்கு நன்மை செய்யும் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். மிஷினரிகளுக்கு நன்மை செய்யும் அப்பா, தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கு ஊழியக்காரிகளுக்கு நன்மை செய்யும் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். ஊழியக்காரருடைய குழந்தைகளுக்கு நன்மை செய்யும், பிள்ளைகளுக்கு நன்மை செய்யும் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். மீனவர்களுக்கு நன்மை செய்யும் அப்பா, உம்மை துதிக்கிறோம். விவசாயிகளுக்கு நன்மை செய்யும், வியாபாரிகளுக்கு நன்மை செய்யும் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். மிகுந்த பிரயாசத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த காலை வேளையிலே நீ நன்மை செய்யும்படியாய் வேண்டிக் கொள்ளுகிறேன். இந்த சேனலை பார்க்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நன்மை உண்டாவதாக, நன்மை உண்டாவதாக என்று வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பானவர்களே, இந்த மாதத்தில் தேவனுடைய நன்மைகளை பெற்று மகிழுங்கள். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.